யாழ் மாவட்டத்தினுடைய மீனவ சங்க பிரதிநிதிகளை இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சந்தித்து மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடியுள்ளார். இதுவரை சுகாதார பிரச்சினைகள் தொடர்பாக பேசி வந்த ராமநாதன் அர்ச்சுனா இனி மீனவர் பிரச்சினை தொடர்பாகவும் அடுத்து விவசாயம் தொடர்பான பிரச்சினைகளும் பேசப்போவதாக தெரிவித்துள்ளார். மீனவர்களுடன் அவர் பேசிய விடயங்கள் தொடர்பாக அவருடைய ஒளிப்பதிவு இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
நம்முடைய தமிழக அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேற்றுக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுகள்ல இருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது. பேச்சுவார்த்தை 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 என்ற அது என்னுடைய அண்ணன்மார் சொன்ன அதே வசனத்தை சொல்றேன், பேச்சுவார்த்தை தான் நிற்கிறதே ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற என்னால் இது சம்பந்தமான அரசியல்ல எவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணும்னு எனக்கு தெரியல. பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம் நான் கதைப்பேன். அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து என்னுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். நூற்றி ஐம்பத்தொன்பது அங்கத்தவர்கள் இருக்கபடியாக நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி, அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்பந்தமான பூரணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும். அதற்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது. ஆனால் இதுல வந்து எங்களுடைய கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்ட்ல எங்களோட ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும்ன்றது கேள்விக்குறி. ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலா இருக்கலாம். ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை. ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன். அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்க போவதில்லை. அவர்களோட இதோட இது சம்பந்தமான திட்டமான முடிவுகள் எடுக்க வேணும் என்ற மற்றது என்னுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன். தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு, அதாவது மூன்று எம்பிமாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியா தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு எடுக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இல்லைன்னு சொன்னா கொடுத்த வாக்குறுதிகள் காட்டில் பறந்த ஒரு நிலைமை கொண்டு வரும். ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்ண நம்பிக்கை. என்னன்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது. ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு முடிவொன்றை தேசிய அரசாங்கம் வெகு சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன்.
ஹெட் ஆஃபீஸ், அதாவது வந்து யாழ் மாவட்டம் ஃபுல்லாக மீனவ சமூகத்தின் ஆஃபீஸ் தான் இந்த. இதில் வந்து நாங்கள் நான் தலைவர், அவர் பொருளாளர், எங்களோட நிர்வாகம் மட்டும்தான் இதில் இருக்கிறோம். அதான் எங்களுடைய அறிமுகம். இப்போ எங்களுக்கு தேவையான விஷயம் வந்து கடற்தொழில் மக்களுக்கு வந்து முக்கியமாக வந்து இப்போதைய சூழ்நிலையில் வந்து எந்த ஒரு வருமானமும் இல்லாத கட்டத்திலே இருக்கிற முதலாவது பிரச்சனை. ஏனென்று சொன்னால் இந்திய நிலவரப்படி இந்தியன் பிரச்சனை முதலாவது.
கட் பண்ணிட்டு.
இந்தியன் இல்லை.
அவ்வளோத்தோட தான் நிற்கிது.
ஏற்கனவே நாங்கள் உண்ணாவிரதங்கள் இருந்து.
ஆனால் முந்தி நடந்த ஒன்றது என்னென்று சொன்னால், ஆரம்பங்களும் நாலில் பேசியிருந்தாங்க. பொருளையில் இருக்கைக்கு அவைய வர சொல்லி இங்கே வச்சு பேசினாங்க கொழும்புல. அதில் பிரேமச்சந்திரன், சிவாஜி என்ன நாங்கள் எல்லாரும் பங்கு கொண்டு பேசி தீர்க்கமான முடிவு சொல்லப்பட்டது. நீங்கள் எல்லை தாண்டினா நீங்கள் உங்களை அழிப்போம், நீங்கள் விடையிலாது எல்லாம் தாண்டக்கூடாது இறுக்கமாக சொன்னது. அதுக்கு பாதிக்கப்பட்டது எங்களுடைய யாழ்ப்பாணம் குருநகர் மீனவர்களும் அவையும் அப்படியே அந்த வேலையை செய்ய வேண்டாம். கடைசி அவைக்கு ரெண்டு படகும் இல்லை ஆக்களும் இல்லாமல் பண்ணியிருந்தாங்க. ஏன்னு சொன்னால் இதை கட்டுப்படுத்துறதுக்காக அந்த நேரம் அது தலைவர் இருக்கைக்கு நடந்த சம்பவங்கள். இவங்க ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகும் அவங்க இந்த எல்லை தாண்டல் இருந்து அவங்க ரெண்டாயிரத்தி பத்துக்கு போய் இந்தியாவில் பதினாறு கிராமம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறாம் மாதம் அளவில் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேறினது. இருநூற்றி இருபத்தஞ்சு உறுப்பினர்களும் எங்களுக்கு ஆதரவாக அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தால் அது பேர்ந்திருக்க இடைக்காலத்திலே ஒரு அதுக்கு ஒரு தடை வந்தது. அது இந்தியாவுடைய அழுத்தமாக இருக்கலாம். ஆனால் அது பிறகு நாங்கள் எங்களோட போராட்டத்தால் அது நிறைவு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி
அந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நீங்கள் போட்ட அந்த சட்டம் ஆக்ட் இருக்கல்லோ, அதை இப்போ என்ன கேன்சல் பண்ணவியா கேபினெட் மெம்பர்
ஓ இடையில ஒரு இடைக்கால தடை வந்தது.
வேறு ஆள் கொண்டு வந்து மேனேஜர் நிர்வாகம் மட்டும்தான் தானே ஆள் ஆள் வந்துட்டு.
அதுக்கு என்னன்னு சொன்னால் அவைக்கு மாற்றுத் தொழில் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு. ஆனால் உத்தியலாது எங்களுக்கு நிறைவேறினதுக்கு பிறகு படகுகள் கைது செய்து இப்போ படகுகள் விடுறை இந்த நல்லெண்ண நடவடிக்கைக்கு இடமில்லை.
யாருக்கு மாற்றி தொழில் கொடுக்கணும்? சரி
அப்போ நூற்றி நாற்பத்தஞ்சு படகுகள் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கார்னர்களும் காங்கேசன்துறையிலும் வச்சு ஏலம் போட்டது அரசாங்கம். அது நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து ஏலம் போட்டு வித்தாச்சு. இப்போ நூற்றி முப்பது படகுகளுக்கு மேலே மயிலட்டி துறைமுகத்தில் வழக்கு முடிஞ்சதும் முடியாதமா இருக்குது.
சரி
இப்போ நாங்கள் என்னத்தை இப்போ விரும்புகிறோம்டா, எங்களோட கடற்படை இணங்கி வருஷத்துல நூறு படகாவது பிடிப்பமா இருந்தால் அவைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம்.
ஆமாம் சரி
மற்றது அதை அதுகளை செய்து கொண்டிருந்தாலே எங்களுக்கு போதுமே. அவங்களோட போய் பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. இந்தியா நெடுகளும் பேச்சுவார்த்தை என்ற போர்வையில் எங்களை ஏமாத்தினதான் நாங்கள் அறிந்த விடையாது.
ஆ
மற்றது அதுக்கு அங்கால உங்களுக்கு விளங்கியும் இயக்கங்களையும் வச்சு உங்களுக்கு பேச்சாண்டவங்களை தவிர எங்களுக்காக இவங்க ஒன்றும் செய்யல. அதில் எங்களுக்கு இந்தியாவில் முழு வரும்.
ஆமாம்
அதுக்கு பிறகு அதோட விட்டுட்டு இந்த நோக்கத்தை தான் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு மற்றது இப்போ என்னென்னு சொன்னால் யுத்தத்தால் நாங்கள் அழிஞ்சு போயிருக்கிறோம். எங்களுக்கு பெரிய ஐஸ்லாண்ட் ஒன்று சுமந்திரன் ஐயாண்ட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அது இராணுவத்தால் அழிக்கப்பட்டு என்ன முந்தி அதுகள்லாம் எங்களுக்கு வருமானத்தை ஈட்டி தந்தது.
ஓகே ஐஸ் ஃபேக்ட்ரி என்ன
அது
இப்போ உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பில்டிங் இது மட்டும்தானா?
இந்த பின்னுக்கு ஒரு பில்டிங் இருக்குது.
ஓ
என்னென்னா எல்லாம் சேதமடைஞ்சு போயிருக்குது.
ஆஃபீஸ் ஆஃபீஸ் அண்ட் ஒன்று இல்லை உங்களுக்கு, இது மட்டும்.
இதுதான் ஆஃபீஸ்.
இது மட்டும்தானே இருக்கு.
ஓ, இதுதான் தலைமை காரியாலயம்.
ஓகே,
ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்னென்னா நீண்ட கால கட்டடங்கள் கொஞ்சம் செயலிழந்து கொண்டு போகுது. எங்கள்கிட்ட வருமானம் இல்லைன்னுட்டா எல்லாம் மக்களோட வருமானம் தெரியும் தானே உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு கருவாட்டு தொழிற்சாலையும் ஒரு இருபது ஏக்கர் காணியும் மண்டதீவில் இருக்குது. அதுக்கும் இராணுவம் எல்லாம் அழைத்து ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு புற கட்டடங்கள்லாம் கிடக்கு. இப்போ எங்கண்ட ஆசை என்னென்னா நாங்கள் முந்தியிருந்த நிலைக்கு வாரதுண்டா அரசாங்கம் தான் உதவி செய்யணும் வேண்டாம். அழிச்சதவை என்னத்தை இந்த சொத்துக்களை அழிச்சு இன்றைக்கு நாங்கள் நிற்கதியாக நிற்கிறோம்.
சரி
இது மக்களின் சொத்து, அதாவது யாழ்ப்பாணம் கடத்தொழிலாளிகின்ற சொத்து பெரும்பாலும் அழிக்கப்பட்டுட்டு யுத்தத்தால்.
சரி.
ஆனால் அதை புனரமைச்சு தாரதுக்கோ செயல்படுத்துறதுக்கோ அரசாங்கம் நிலைமையும் அப்படி. எங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள்லையாவது இந்த ஐஸ் ஃபேக்டரி அந்த கருவாட்டு தொழிற்சாலை இதுகளை கொஞ்சம் புதுப்பிச்சு எங்களுக்கு செய்து தரணும் வேண்டாம். அடுத்த சந்ததி இதை செய்யவும் ஒன்றும் இல்லை.
ஐஸ் ஃபேக்டரி துப்புரவா பில்டிங்கை விட சின்ன என்ன?
எல்லாம் எல்லாம் உடைஞ்சு தர மாட்டாங்க. வந்து ஒரு தற்காலிகமாக ஒன்று தந்து தலைமைக்கும் தெரியாது, அவங்க தந்துட்டாங்க. நாங்களும் ஏதோ தந்துட்டாங்கன்னு வாங்கிட்டோம். ஒரு கொஞ்ச நாள்லாம்
அது எங்கெங்க இருக்கு டெம்பரரி? அந்த அது எங்கெங்க இருக்கு?
அது இங்கே ஒன்று இருக்குது, வடமராட்சியில் ஒன்று இருக்கு, பருத்தித்துறையில் ஒன்று இருக்குது.
அதாவது அந்த கோஸ்ட் கூட உங்களுக்கு அப்படி.
அது செலவு கூட வருமானம் குறை. அதால் அதையும் செயலிழந்து.
அந்த சீ இது சீனோர் இருக்கல்லோ கார்னர், அது வந்து உங்களுக்கு கீழே வருது.
ஆமாம், இல்லை இல்லை, அது அரசாங்கத்துக்கு.
அது அரசாங்கத்துக்குள்ள
அரசாங்கம் இதில் ஆர் அமைச்சராக வரையினமோ அவைக்கு கூட இன்னும் ரெண்டு இருக்கு, காரணர்களும் இருக்குது, இங்கே குருநகர்களும் இருக்குது.
ஓ
குருநகர் என்ன அந்த விலை கம்பெனி இருந்தது முந்தி. அதுக்கூடான விலைகள் தான் நாங்கள் எங்களுக்கு பாவனைக்கு எடுத்துனாங்க.
சரி.
அந்த விலைக்கு வந்து பாவிக்கிற ஜான் என்ற ஒரு நூல் பஞ்சு ஜப்பான்ல இருந்தால் இறக்குமதி செய்கிறது.
ஓ
அது முந்தைய எங்கள் தலைவர் இறந்துட்டார், அவர் தான் அதெல்லாம் செய்து ஒழுங்குபடுத்தி கொடுத்து நல்ல விலைகள் உற்பத்தி ஆகி கொண்டிருந்தது. சுனாமி நேரமும் அதுக்கெல்லாம் விலை கூடுதலாக கொடுத்தனாங்க. இப்போ இடைக்காலத்தில் நல்லாட்சி வந்த உடனே ஏதோ ஒரு விதமாக அந்த நூல்களில் பிரச்சனை ஏற்படுத்தி இப்போ ஒருத்தருமே அந்த விலையை எடுக்கிறதும் இல்லை, அது பாவிக்கவும் இல்லை.
இல்லை, அப்படி இல்லை. நீ சொல்ல சார், சீனோர் கம்பெனி இருக்குது தானே? சீனோர் கம்பெனியில் எங்களுடைய இப்போ நான் ப பத்து பதினஞ்சு பேர் வரையும் ரெண்டு வருஷம் பாவிக்கிற வேற ஒரு மாதத்துலேயே அறுபது திருப்பி கொண்டே கொடுத்தது.
அது
அவையில் சொன்னவே புரண்டி என்ன திருப்பி கொண்டே கொடுக்க அவையில் தங்கால ஒன்றும் செய்யலான்னு.
சரி
அதால் இது இந்த இதெல்லாம் விலை இதுல இப்படியான பிரச்சனை நடந்து கொண்டு இது அரசாங்கத்தால் பதியப்பட்டு இங்கே போய் அடித்தா விலையை கொண்டே போட்டால் ஒரு மாதத்தில் விலை இந்த நூல்
நூல் சார், பஞ்சு
அதான் சார் நூல்
நூல் ஓ
பஞ்சு பஞ்சு அதில் வர பஞ்சு சார்.
என்னென்ற சொல்கிறேன் சார். அந்த நூலை நாங்கள் அப்புறம் சம்மந்தப்பட்ட ஆட்களோட கேட்டால் அவை தாங்கள் கோட்டை சென்று எடுத்த நாங்கள் விலை கொஞ்ச நாட்டு எடுத்திருக்கேன்.
ஆ ரைட்டு.
ஆனால் நாங்கள் அப்போ என்ன செய்யணும்னா முந்தின தலைவர் இருக்கைக்கு அப்படி செய்யல இருந்தால் அவ செய்தது என்றால் சரியோ அப்படியே நாங்கள் ஜப்பான்ல இருந்தால் எடுப்போம்ன்ற ஒரு கொள்கையோட கணேஷ்ஜி இருக்கைக்கு அவை எடுத்து கொடுத்தபடியாக தரமான பொருள் எங்களுக்கு கிடைச்சது. இப்போ விலை குறைஞ்ச பொருளை கொண்டு வந்தால் அது கடலில் தான் கரைஞ்சு போகும். அநியாயம் ஒருத்தருக்கும் பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கு நாங்கள் இந்தியாவுக்கு விலை நாங்கள் கொண்டே விற்று நாங்கள் இன்றைக்கு இந்தியாவோட விலை குறைஞ்ச இன்றைக்கு நாங்கள் வந்துருக்கோம்.
சார், எங்களோட மயிலிட்டி காவல் பிரச்சனை சம்மந்தமாக நாங்கள் ஆயிரத்தி கிடையாது பெரியவங்க.
சொல்லு. அவர் மயிலடி
அப்போ யுத்த காரணமாக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்கே வந்து இருந்த நாங்கள் இருந்த காலத்து இதால் எங்களால் திருப்பி அதை மீள கட்டமைக்க முடியாது. முடியாமல் போனால எங்களுடைய ஆட்கள் இப்போ நாங்கள் பருத்தித்துறையில் இருக்கிறோம். சின்ன படகை வச்சு தான் பொருளாதார பிரச்சனையால் இயக்கி கொண்டிருக்கல. நல்லாட்சி அரசாங்கம் கொண்டு கொண்டு வந்தது மைத்திரிபால அப்போ இதை புனரமைச்சு எங்களுக்கு தாரம்னு சொல்லி போட்டு இன்றைக்கு அதை புனரமைச்சு போட்டு தென்னிலங்கை மீனவர் வந்து தான் ஆதிக்கம் செய்யணும். எங்களோட படகுகள் அங்கே கட்டை இல்லாமல் போய் ஏன்னா புதிய முறைப்பாடு. அப் போன முறையும் ஒரு இடிச்சு இன்ஜின் எல்லாம் இதாக போயிடுச்சு.
மயிலடி துறைமுகத்தில் தென்னிலங்கை எத்தனை போட் ஓடுது?
அது ஒரு நூறுக்கு மேலே வருது சார். அப்போ போகும்.
வரும் போகும்.
மற்றது இந்தியன் மற்றது சார் இந்தியன் ரோலரை கொண்டு வந்து அதுக்குள்ளே கட்டி அது தாண்டு அதால் டீசல் எல்லாம் இதண்டு அங்கே கரையில் இருக்கிற, அது நான் எழுதியிருக்கிறோம் சார் இந்த லெட்டரில், கரையில் இருக்கிற மீன் எல்லாமே அங்கே இல்லை, டீசல் காசு இல்லை.
அவங்க வந்து டீசல் தண்ணி இதில் எடுத்து கொண்டு போவான்.
அப்போ அதால் எங்களோட மக்கள் சரியான துன்பப்பட்டு இந்த இந்த காவல் எங்களுக்கே இல்லாமல் போகிற கட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ இன்னும் எங்களிடம் முன் நூ நூற்றுக்கு எழுபது வீதம் விட இல்லை. எங்களோட ம இடம் வந்து பருத்தித்துறையிலான் த எங்களோட சங்கம் சங்கம் இருக்குது. இந்த காற்றுக்கு அடிச்சு சார் எங்களோட சங்கம் உடைஞ்சி இதுவரையில நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு தரம் வந்து பார்க்கல.
தற்காலிகமாக
கடற்கரை சங்கம் எல்லாம் பறந்துட்டு ஒரு நிறுவனம் வந்து நாங்கள் சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் அவருக்கு ஒரு தரம் வந்து இன்று வரையில எங்களை பார்வை
சரி, எனக்கு சார் உங்களுக்கு உங்களோட பேர்?
ராஜ் மயிலிட்டி.
எனக்கு முதல்ல அப்போ எலெக்ஷனுக்கு முன்னே கால் பண்ணவே நான் வர ஒன்றுச்சுன்னா பாரு.
இது வடமாநிலத்தில்
என்னென்னா இப்போ வடக்கு மாகாணத்தில் இப்போ உண்மையாகவே சுகாதாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு பிளான் இல்லை என்ன செய்ய போகணும்னு சொல்லி. இப்போ நானுமே சுகாதாரத்தில் மட்டும்தான் எல்லாத்தையும் செய்ய மட்டும் பார்க்கணும். அதுக்கு பிறகு வேறு வேறு டிபார்ட்மெண்ட்லேருந்து கணக்கு இல்லை. நீங்கள் தான் எங்களோட பொருளாதாரத்தை பொருளாதாரத்தை முதுகெலும்பு.
முதுகெலும்பு.
கல்வித்துறை சட்டத்துறை எல்லாம் இருக்கட்டும், அதை பார்க்கறதுக்கு ஆயிரம் பேர் இருக்கணும். ஆனால் உங்களை பார்க்கறதுக்கோ விவசாயிகளை பார்க்கறதுக்கோ ஒருத்தரும் இல்லை. அப்போ எனக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் இப்போ எங்களோட அரசாங்க அதிபரோடையும் காட்டணும், மாதத்தில் இருக்கா எல்லாத்தையுமே போய் பார்த்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு கொடுத்து தான் போடுவாங்க. அப்போ நான் என்ன யோசனை சொன்னால் முழு உங்களோட இறாங்குத்துறை, இப்போ நான் உதாரணத்துக்கு காக்கதீவு இறாங்குத்துறை போய் பார்க்கல, எனக்கு சொன்ன வேறு அப்போ நான் எலெக்ஷன் நேரம் போய்க்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எங்கள் அமைச்சர்களால் அதுக்குரிய அந்த சீமந்திர போட்டு தாரான்னு சொல்லி இப்போ இந்த கல் பறிச்சதுக்கே யாரோ கொஞ்சம் பேருக்கு வழக்கு போகுதுன்னு சொல்லி சொன்னார். அது உண்மை பொய்யோ எனக்கு தெரியாது. கல்லை கொண்டே பறிச்சேன் நீங்கள் அங்கே இருக்கீங்களே, கல்லை கொண்டே பறிச்சதுக்காண்டியே, அது அந்த இறங்குதுறையில் கல் பறிச்சா ஈஸி தான் எனக்கு போய் வர்றது, அதுக்கே வழக்கு போகுதுன்னு சொன்னார். அப்போ நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இப்போ புதுசாக ஒரு அடுத்த நிதி ஒதுக்கப்பட, இப்போ எப்போ அந்த நிதி ஒதுக்கப்படுமெண்டா ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் எங்கள்ட பாராளுமன்றத்தில் நிதி ஒதுக்கீடு சம்பந்தமான விவாதங்கள் வரும். அப்போ முக்கியமாக கதைக்க வேண்டியது வந்து சுகாதாரத்துறை நான் கதைப்பேன், விவசாயத்துறையும் உங்களை தான் முக்கியமாக நான் கையெடுக்க வேண்டிய, கல்வி, அடுத்தது சட்டம் அந்த துறையில் வந்து வடமையாக பெரிய அக்கறை இருக்கிற தானே எல்லாரும் கதைக்கணும்.
ம்
அப்போ எனக்கு உங்கள்ட முழு பிரச்சனையும் இன்னொருக்க கூட்டிக் கொண்டே காட்டுங்க. எல்லா துறைமுகத்தையும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சகல இறங்குதுறையும் காட்டுங்க. இருக்கிற உங்களோட அவ்வளவு சமாசங்களோட பில்டிங்களையும் கூட்டிக் கொண்டு படம் எடுப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன டெவலப் பண்ணணும் அதாவது படம் எடுத்து ஒரு டாக்குமெண்ட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் ப்ரொப்போசலாக எழுதி நாங்கள் எங்களோட அரசாங்க அதிபரோட வந்து கொடுப்போம். அதே நேரம் இதுக்கு எவ்வளோ வருமானம் கோஸ்ட் எஸ்டிமேட் பண்ணி போட்டு அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் இந்த முறை நிதி ஒதுக்குகிற நேரம் எங்களோட அமைச்சரும் சொல்லி கொண்டிருக்கிறார், வெளி பிரதேசங்களை நோக்கி நிதி பாய்ச்சல் வருது நிதி பாய்ச்சல் வருதுன்னு சொல்கிறார். அதுக்கு நாங்கள் ஏதாவது ப்ரொப்போசலோட கொடுக்கணும். சும்மா இருந்து கொண்டு அவங்கள கொண்டு வந்து கட்டித்தான்னு சொன்னால் ஒருத்தரும் கட்ட மாட்டாங்க. நீங்கள் முதல்ல இங்கேருந்து ப்ரொப்போசலை கொடுத்து போட்டு அதை தரையிலேருந்தா தான் சண்டை பிடிப்பாங்க. அப்போ இது விவசாயத்துறை அமைச்சோ மீன்பிடித்துறை உள்ளடங்கி இருக்கான்றதான் இந்த பிரச்சனை. நீங்கள் சொல்கிற பிரச்சனையில தான் அவன் அங்கே ப்ரொப்போசலை குடிக்கணுமா இல்லை தங்களுக்கு விரும்பின மாதிரி தான் ப்ரொப்போசலை குடிக்கணுமான்றதான் நான் பார்க்க போகிறேன். அதுக்கு எனக்கு ஒரு கூட்டிக் கொண்டு முக்கியமாக எனக்கு நீங்கள் பெட்டர் வந்து ஒரு வடிவான கடிதத்தில் யாழ்ப்பாணத்தில் எத்தனை இறங்குதுறை இருக்குது, எந்தெந்த இறங்குதுறைகள் வந்து முக்கியமாக.
ஓரளவுக்கு வரி அமைப்புக்குரிய தலைவர் இருக்கிறார், இவர் மாநகர பகுதிக்குரிய தலைவர் இருக்கிறார், இவர் குருநகர் பகுதிக்குரிய தலைவர் இருக்கிறார், நம்ம நம்ம வடமராட்சி இங்கே இருக்கிறார்.
சரி சரி ஓகே ஓ
அந்த அவர் மயிலட்டி.
சரி. வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சுனா. உங்களுக்கு தெரியும் என்ன என்னென்றால் எனக்கு தனிப்பட்ட ரீதியில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு மாகாணத்தின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்புறது ரெண்டு துறை தான். ஒன்று விவசாயத்துறையாக இருக்கும், ரெண்டாவது வந்து மீன்பிடித்துறையாக இருக்கும். ஆனால் அதிக குறைவாக வந்து அவர்களுடைய குரல் கேட்கப்படுறதும் இந்த ரெண்டு துறை தான். அதாவது விவசாயத்துறை. இப்போ நாங்கள் மருத்துவத்துறை எடுத்து பார்த்தா எல்லாருமே மருத்துவத்துறையை பற்றி கதைப்போம், சட்டத்துறையை பற்றி கதைப்போம். ஆனால் ஒரு மீனவர் பிரச்சனையோ அல்லது வந்து ஒரு விவசாயியின் பிரச்சனையோ கதைக்கிறது வந்து சரியான குறைவு. எனக்கு தனிப்பட்ட ரீதியில் கணக்கு அழைப்புகள் வந்து கொண்டிருந்தது. டாக்டர் எங்கள் இறங்குதுறைக்கு வந்து பாருங்கோ, எங்களோட பிரச்சனையில் கதைங்கோண்டு. அப்போ நான் யோசனான்னு சொன்னால் அதற்கு பொறுப்பான சம்மேளனத்தின் தலைவரோட தலைவரோட கதைச்சு அவர்களுடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு தனிப்பட்ட ரீதியில் ஒவ்வொரு ஒரு இறங்குத்துறையிலையும் போய் பார்க்கணுன்றதுக்காண்டி அது சம்மந்தமாக நான் இப்போ ஒரு அஞ்சு டிவிஷன் அவைட அஞ்சு பிரதேசங்களுண்ட பொறுப்பாக இருக்கிற சம்மேளன தலைவருண்ட நம்பர்ஸ் எடுத்திருக்கிறேன். இப்போ உண்மையாக என்னென்னு சொன்னால் வடக்கு மா இப்போ வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான நிதி வந்து முக்கியமாக மாகாண சபை கூடாவும் மற்றது ப்ரொவின்ஷியல் டெவலப்மெண்ட் ஃபண்ட் சொல்லி எக்கச்சக்கமான காசு வந்து ஒதுக்கப்படுறது. ஆனால் அதில் ப்ரொஜெக்டுகளும் நடக்கிறது, ஸ்பெண்ட் பண்ணுறவ நூறு வீதம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம், நூறு வீதம் பௌதிக முன்னேற்றம் எல்லாம் சொல்கிறவ அதில் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதால் அந்த உண்மையான மக்களிட பிரச்சனைகள் தீர்க்கப்படுதான்னு கேட்டால் கேள்விக்குறி. இப்போ உதாரணத்துக்கு இவரோட கதை கேட்க தான் எனக்கு விளங்குது. இப்போ நான் க இது இந்த கதைச்சு கொண்டிருக்கிற பில்டிங் கூட கிட்டத்தட்ட நூறு வருடம் ஓ எண்பது வருடங்கள் பழமையான ஒரு பில்டிங்கில் தான் இந்த அவருடைய சமாசங்கள் மற்றது சம்மேளனங்கள் நடந்து கொண்டிருக்கு. உண்மையாக எடுத்து பார்த்தா நாங்கள் நினைக்கிறது நாங்கள் எல்லாம் படிச்சு நாங்கள் எங்களுக்கு தான் அறிவு கூட உண்டு. ஆனால் நான் இவரோட கதைச்ச இந்த ஒரு கொஞ்சம் நிமிஷத்தில் ஒரு டென் மினிட்ஸில் நான் படித்து கொண்ட விஷயம் வந்து கூட ஒரு மருத்துவத்துறைகளில் இருந்து போட்டு இவரோட விஷயம் கதை கேட்கல எனக்கு சரியான ஆச்சரியம் ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்னால் அவர்களுடைய அறிவு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு அரசியல்வாதியாக வரக்கூடிய முழு அறிவும் வந்து உண்மையாகவே இவர்கள்ட்ட தான் இருக்குது. நாங்கள் உண்மையாக ஒரு இவருடைய வாய்ஸை வழியில் கதைக்கிறோம் இல்லை, நாங்கள் சும்மா நியூஸில் பார்க்குறது அவ ஸ்ட்ரைக் பண்ணினோம் இங்கே ப்ரொடெஸ்ட் பண்ணினோம். ஆனால் உண்மையான பிரச்சனைகள் வந்து அங்கேருந்து தான் நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும். அப்போ எங்களுடைய கடல்துறை அமைச்சர் வந்து கட கடல்சார் அமைச்சர் வந்து எங்களுடைய என்ன பேர் சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் வந்து உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். வடக்கு மாகாணத்துக்கு உரிய அமைச்சராகவும் அவர் இருக்கிறவர். முதல்ல நாங்கள் அப்படித்தான் வச்சிருந்த நாங்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை. ஆனால் என்னென்றால் அந்த நடந்த டைம்லையும் சரி இப்போ நடந்த டைம்லையும் சரி மக்களுடைய குறைகள் என்ன நடக்கும்ன்றது தான் கேள்விக்குறி. அப்போ நான் பார்த்தேன்னு சொன்னால் எதிர்கட்சியும் இல்லாமல் ஆளுங்கட்சியும் இல்லாமல் ஒரு மக்களோட பிரதிநிதியாக இவர்களுடைய பிரச்சனைகளை தொகுத்து எங்களுடைய அமைச்சரோட குடும்பமாக இருந்தால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வடக்கு அவர் வந்து வடக்குக்கு பொறுப்பான ஆள் இல்லை, அவர் வந்து ஒரு இலங்கைக்கு பொறுப்பான ஒரு அமைச்சர். அப்போ யாழ்ப்பாணத்திலையும் இருக்கும் கிளிநொச்சி முல்லைத்தீவு மற்றது மன்னார் இவ்வளோ இடங்களிலும் உள்ள கடற்தொழிலாளர்களோட பிரச்சனைகளை தொகுத்து ஒரு ப்ராஜெக்டாக. அப்போ நான் எல்லா மீட்டிங்களையும் போய் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடாது, உங்கள்ட்ட மாஸ்டர் பிளான் இருக்கா மாஸ்டர் பிளான் இருக்கான்னு கேட்கறது மட்டும் உடைய நின்று விடாமல் அதை நான் தயாரித்து அவர்களுடைய மாஸ்டர் பிளானையும் எடுத்து அதை ரெண்டையும் அமல்கமேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு இது கொண்டு வர பண்ணுறான். இந்த ஆசை. இப்போ குற்றங்களை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு எம்பி வாரன்னு சொன்னால் யாரும் எம்பியாக வரலாம். ஆனால் அதுக்கு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சீங்க என்ன ஒரு அஞ்சு வருஷம் என்ன கழிச்சு கேட்டீங்கன்னா நான் அந்த டைமில் எனக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதால் நான் ஜோதிச்சினான்னு சொன்னால் டிஃபெக்ட் இருக்குன்றங்களுக்கு தெரிஞ்ச பிறகும் நாங்கள் திருப்பி திருப்பி குற்றங்களை கண்டுபிடிக்கிறதை விட நானாவே அதை அலசி ஆராய்ஞ்சு ஒரு ப்ரப்போசல் ஒன்றை எனக்கு தெரிஞ்ச ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்களோ அல்லது சம்மந்தமான ஆக்களோட சேர்ந்து அந்த குறைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதை வந்து இந்த முறை இந்த முறை பட்ஜெட்டில் முக்கியமாக இந்த முறை அரசாங்கத்தின் பாராளுமன்ற நிதி ஒதுக்கீடு பட்ஜெட் விவாதங்களில் வந்து கதைச்சு அது சம்பந்தமான எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு நாங்கள் என்னென்னத்தை பெற்றுக் கொடுக்கலுமன்றதை பெற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லை, அவர்கள் முழுசாக பாவிக்கணுமான்றதையும் பார்த்து அதுக்கு பிறகு பாவிக்காட்டி நாங்கள் கேள்வி கேட்கலாம். இப்போ நாங்கள் போன வருஷம் நடந்ததை இந்த வருஷம் கேள்வி கேட்கறதுல பிரயோசனம் இல்லை. அதற்காக இவரோட வந்து காய்ச்சினா உண்மையாகவே எனக்கு சரியான ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கணும். அவருடைய நாலேஜ் வந்து சரியான கூட, அவருடைய துறை சார்ந்த நாலேஜ் வந்து அவருடைய அமைச்சர்களோட கூடன்றதான் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் உள்ள கணிப்பு. அந்த அளவுக்குரிய நாலேஜ் அவருக்கு இருக்குது. அதை நாங்கள் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணி நான் நினைக்கிறேன் இது சம்மந்தமான ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று எழுதுறதுக்கு தான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். எழுதி அதை இந்த முறை வடக்கு மாகாண சபையில் ஆளுநருக்கும் மற்றது ஜிஏக்கும் அதை கொடுத்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு, இன்னொரு ஃபைவ் இயர்ஸுக்குரிய கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு க்ரியேட் பண்ணுறது. ஃபைவ் இயர்ஸ் தான் நான் இருக்க போகிறேன். ஸோ அந்த ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு செய்ய வேண்டி தான் அவரோட தொடர்பு கொண்டு கதைச்சு நான் தனித்தனி அழைப்புகளை ஏற்றுக்கொண்டு எல்லாத்துக்கும் பயனளிக்கிறதை விட அவரோட துறை சார்ந்தவரோட கதை கொண்டு இருக்கு. அது சம்மந்தமாக என்ன வரவழைச்சு பவ்யமாக தங்களுடைய பிள்ளை மாதிரி எனக்கு எல்லா விஷயத்தையும் விளங்கப்படுத்தியுமே ஒரு மருத்துவத்துறையிலேருந்து எனக்கு இதில் வந்து புதுசாக இருக்கிறபடியாக என்னத்தையும் விளங்கப்படுத்தினால என்னால் இப்போ அது சம்மந்தமாக மேலதிகமாக என்னென்ன செய்யணுமோ அதில் செய்யக்கூடியா இருக்குது. அது சம்மந்தமாக என்ன அன்போட வரவேற்று உபசரித்து இதுக்குரிய முழு இன்புட்டையும் தந்த தலைவர், பொருளாளர் மற்றது எந்தெந்த சம்பந்தப்பட்ட ச அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றிகள். இது சம்பந்தமான ஃபுல் கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் என்னோட ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயோ நாங்கள் பாராளுமன்றத்தில் நடக்க போகிற நிதி ஒதுக்கீட்டு விவாதங்களுக்கு முன்னம் நான் வந்து அதை பொதுமக்கள்கிட்ட பார்வைக்காகவும் அது தவிர ஆளுநருக்கும் கொடுப்பேன்னு நினைக்கிறேன். Thank you.
மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்ச்சியாக யாழ்ப்பாண மீனவர்கள், இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் ஒரு ஜனா அண்மையில் இந்தியாவுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அவர்கள் மனிதாபிமான அடிப்படையில் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்ற சாரப்பட பேசி பேச்சுக்கள் இடம்பெற்றதாக கூறப்பட்டது. இப்போ இது தொடர்பான ஏதாவது ஆக்கபூர்வம் நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் ஆக்கபூர்வமான ஏதாவது நடவடிக்கை இந்திய அரசாங்கத்தோட பேசுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறீர்கள்?
உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தமிழட்ட அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேற்றைக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுகள்லேருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது. பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன்மார் சொன்ன அதே வசனத்தை சொல்கிறேன், பேச்சுவார்த்தையெல்லாம் நிற்கிறதே ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற என்னால் இது சம்பந்தமான அரசியலில் எவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணும்னு எனக்கு தெரியலை. பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம் நான் கதைப்பேன். அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து எங்களுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது. அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். நூற்றி ஐம்பத்தொன்பது அங்கத்தவர் இருக்கபடியாக நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி, அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்பந்தமான பூரணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும். அதற்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது. ஆனால் இதில் வந்து எங்களுடைய கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்ட்டில் எங்களோட ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும்ன்றது கேள்விக்குறி. ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம். ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை. ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன். அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்கப் போவதில்லை. அவர்களோட இது ஒரு இது சம்பந்தமான திட்டமான முடிவுகளை எடுக்கணும் என்ற மற்றது எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன். தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு, அதாவது மூன்று எம்பிமாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியாக தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு எடுக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் காட்டில் பறந்த ஒரு நிலைமை கொண்டு வரும். ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்ண நம்பிக்கை. என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது. ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு முடிவொன்றை தேசிய அரசாங்கம் வெகு சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன். சரி.